என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் எனக்கென்று தேற்றுவார் யாரும் இல்லை. என்னை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்ல எந்த ஒரு சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுவது அல்ல, உருவாக்குவது. அதை நான் உனக்கு உருவாக்கியுள்ளேன். நீ கவலை கொள்ளாதே. வருங்காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்துக்கொள். உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். உன்னை விட்டு நான் எப்படி விலகுவேன் தங்கமே? என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் இவைகள்தான். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று யோசிக்காதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதே முக்கியம். உனக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை துவங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது குழந்தையே. நீ எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவது தான் இலக்கை அடைய மூல காரணமாகின்றது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை துவங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. இப்பிறப்பிலும் இனி வரப்போகும் பிறப்புகளிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. நான் அதை பார்த்துக் கொள்கின்றேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகின்றது. ஒரு முறை நீ என்னிடம் வந்துவிட்டால் உன்னை நான் இறுக பற்றிக் கொள்வேன். நீயே விலகி சென்றாலும் நான் உன்னை விடமாட்டேன். நீயே என்னை வெறுத்து சென்றாலும் உன்னை விட்டு விடாமல் உனக்கு முன்னும் பின்னும் நான் சுற்றி இருப்பேன் தங்கமே. நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய்.
நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றா. நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். கலங்காதே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. நீ யாரிடமும் சண்டையிட வேண்டாம் தங்கமே. சற்று பொறுமையாக இரு. உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். உன் சார்பாக அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன். நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம். எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் உன்னை மகிழ்விக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் துயர்களை துடைக்க நான் இருக்கும் போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான். ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வறுமை எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில் இல்லை வாழ்க்கை. இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை. வாழ்க்கை எப்போது எப்படி மாறும் என இங்கு யாருக்குமே தெரியாது குழந்தையே. அன்பு குழந்தையே, காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுக்க உன் நினைவில் இருக்கும், உறுதியையும் கொடுக்கும். கலங்காதே. இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர். இருப்பதோடு வாழ். உனக்கு வரவேண்டியது உன்னை வந்தடைந்தே தீரும். இழந்ததை விட்டுவிடு. மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை பார். அதிலிருந்து தொடங்கு. இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. வலிக்கும் இதயமும் வடிக்கும் கண்ணீரும் ஓர் நாள் நிச்சயமாக மாறும். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் இருந்தால் என் தங்கமே, பச்சோந்தி கூட தோற்றுப்போகும். போட்டி வைத்தால் புயல் வேக குணவேடம் போடும் முகமூடி மனிதர்களிடம் உடைக்கும் வரை உறுதியாகவே இருக்கும். மனதும் சரி, மண்பானையும் சரி, அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க நீ பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். பயமற்ற எண்ணங்கள் தான் உன்னை தொடர்ந்து செயல்பட வைக்கும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து விடுவதையும் நிர்ணயிப்பது உன் நல்ல குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம் மட்டும்தான். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது.
நிச்சயம் வரும் நல்ல நேரம். நீ படும் சிரமங்கள் யாவும் சீக்கிரத்திலேயே மாறும். உன்னை புரிந்து கொள்வார்கள். நிச்சயம் உனக்கான நல்ல நேரம் வரும். நீ படும் சிரமங்கள் யாவும் விரைவில் மாறும். உன்னை அனைவரும் புரிந்து கொள்வார்கள். காத்திரு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்றே அர்த்தம். எளிமையான வாழ்க்கைத்தான் ஒருவரை வலிமையாக வாழ வைக்கும். நன்றாக பேசிக்கொண்டே இருப்பது மட்டும் திறமையல்ல. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதும் திறமைத்தான் குழந்தையே. அடுத்தவன் தவறாக நினைப்பான் என்று பயந்து வாழ்ந்து விடாதே. உன்னை தவறாக நினைக்க அவன் அவ்வளவு பெரிய உத்தமன் இல்லை என்று தன்னம்பிக்கையோடு உன் மனதிற்கு ஏற்றவாறு வாழ்ந்துவிடு. வாழ்வில் குறுக்கிடும் கஷ்டத்தை எண்ணி கலங்க வேண்டாம். சகிப்புத்தன்மையுடன் பொறுத்துக்கொள். அமைதியாக கடமையில் ஈடுபடு. எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் பல வலிகள் நீங்கி என் மீதான நம்பிக்கை பூக்கத் தொடங்கிவிடும். வாழ்க்கை சுபிக்ஷமாகும். வாழ்க்கையில் சந்தோஷங்கள், கஷ்டங்கள் வருவது இயல்பு. அதை தாண்டி மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கின்றது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கின்றாய் என்று அர்த்தம். என் வார்த்தைகளும் என் புதியும் உனக்கான எல்லா வலியையும் போக்கும். அனைத்தையும் கடக்க மன உறுதியை கொடுக்கும். என் ஆசிர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன். யாரிடமும் எதையும் கேட்காதே. என்னிடம் மட்டும் கேள். உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் கண்டிப்பாக செய்வேன் தங்கமே. நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்னை சரணடைந்திருக்கின்றாய். உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். நடக்கட்டும். நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாயியின் வாக்கு. உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன். அவமானப்படும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும் போது நீ எதை இழந்தாலும் அதை வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மை காப்பாற்றும். நினைத்தபடி வாழ்வதை விட நிம்மதியாக வாழ்வதே சிறந்த வாழ்வு. உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னால் உடனே தீர்க்க முடியும். ஆனால் இதை செய்தால் நம்பிக்கை, பொறுமை எனும் பாடம் எப்படி கைவரும்? என் குழந்தைகளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருக்க வேண்டும். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது. கவலைப்படாதே. எந்த துன்பம் வந்த போதும் என்னை நினைத்துக்கொள். என் நாமத்தை உச்சரி. நல்ல மாற்றத்தை நீ உணர்வாய். வழியே இல்லை என நீ தடுமாறும் இடத்தில் கூட உனக்காக நான் ஒரு வழியை உண்டாக்குவேன். நீ யார் மீது அன்பு செலுத்தினாலும் உனக்கு கிடைப்பது மனவலி மட்டுமே. எனக்கு தெரியும் தங்கமே, நான் உன்னோடு இருக்கின்றேன். விதையும் வினையும் ஒன்றே. இறுதியில் பலனை கொடுத்தே தீரும். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை, காலத்தின் கையில் தான் நீ இருக்கின்றாய். உனக்கு உதவுவது எல்லாம் இறைவனுக்கு கஷ்டமான காரியம் இல்லை. நீ அவனை முழுமையாக நம்புவதே உனக்கு கஷ்டமான காரியமாக இருக்கின்றது. சந்தேகம் வேண்டாம், சத்தியமாக சொல்கின்றேன். என் பாதத்தில் சரணடைந்தோரை சங்கடமின்றி நான் வாழ வைப்பேன். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்குகின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கு நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? அனைத்தையும் அறிந்தவன் நான். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக இருக்க முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை குழந்தையே. உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன், உனக்குள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக வீண் குழப்பம்? உன் மனதில் தேவையில்லாததை யோசித்துக் கொண்டிருக்காதே. நீ கவலைப்படுவதா ஒரு பிரயோஜனமும் இல்லை. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை வைத்துவிட்டால் அதன் பிறகு என்ன நடந்தாலும் அதற்கு உன் saiappa நான் பொறுப்பு. நடக்கும் செயலுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற அளவிற்கு என் மீது பாரத்தை வைத்துவிட்டால் அதன் பிறகு என்ன நடந்தாலும் அதற்கு உன் saiappa பொறுப்பு. நடக்கும் செயலுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற அளவிற்கு உனது மனதை சிறிது மாற்றிக்கொள். அப்போது இனம் புரியாத அமைதி உன் மனதில் உண்டாகும். பிரச்சனைகள் உன்னை விட்டு விலகிப் போவதை நீ காண்பாய். சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு நீ விலகாதே. அது உனக்கும் பெரும் தவறாகிவிடும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உனக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. என் கண்களின் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகின்றாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.